ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தட்டைப்பயிறு சாப்பாடு தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கர் நல்லா ஹீட் ஆனதையும் மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, பிரியாணி இலை சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ரெண்டு வரமிளகா, ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும்னு தேவையில்லை, பொன்னிறம் வதங்கினா போதும். நல்லா வதங்கி வரட்டும். இப்போது நம்ம ரெண்டு தக்காளி பெரிய பெரிய தக்காளியாக அரிஞ்சு வச்சுருக்கோம், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா குழஞ்சு வர அளவுக்கு வதக்கி விடுங்க தக்காளியை. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணுங்க. அப்போ தான் அந்த புளிப்பு டேஸ்ட்டோட தட்டைப்பயிறு சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்கும். தட்டைப்பயிறு காலையிலேயே ஊற வச்சுருங்க, அப்போ தான் மதியம் செய்கிறப்போ நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சாம்பார் தூளும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. தீயை ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. ஒரு அஞ்சு நிமிஷமாவது நல்லா வதக்கி விடணும். அந்த பச்சை வாசமெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாதுங்க. நம்ம தட்டைப்பயிரை வேக வச்சு சேர்க்க போகிறதில்ல, அப்படியே ஊற வச்ச மேனிக்கு சேர்க்க போகிறோம். வேக வச்சு சேர்த்தோம்னா ரொம்ப குழஞ்சிருங்க. நீங்கள் காலையிலேயே ஊற வச்சு மதியமோ நைட்டோ செஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம தட்டைப்பயிறு உள்ளே சேர்த்துக்கலாம். லஞ்ச் பாக்ஸாகவும் கொடுத்து விடலாங்க. நைட்டு டின்னருக்கும் நம்ம செஞ்சுக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தக்காளி சாப்பாடு, பருப்பு சாப்பாடு இப்படி செய்யறதுக்கு இது வித்தியாசமான சாப்பாடாக இருக்குங்க. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தட்டைப்பயிறு ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படியே வேகட்டுங்க. தட்டைப்பயிரோட பச்சை வாசமெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சாப்பாட்டு அரிசி தாங்க சேர்த்துருக்குறேன். நல்லாயிருக்கும் சாப்பாட்டு அரிசியில் செஞ்சாலும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கலந்து விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் தண்ணியெல்லாம் ட்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரிசியில் இருக்கிற தண்ணியெல்லாம் ட்ரை ஆனதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி ஒரு கல கலக்கி விட்டு ஒரு கொதி வந்ததையும் மூடி வச்சு ஒரே விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாப்பாடு பொழு பொழுன்னு சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடு ரொம்ப குழஞ்சதுனாலும் சாப்பிட நல்லா இருக்காது. இப்போ கொதி வருது. மூடி வச்சு ஒரே விசில் விட்டுட்டு எப்படி சாப்பாடு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், தட்டைப்பயிறு சாப்பாடு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். சூப்பரான தட்டைப்பயிறு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுத்து விட்டுக்கலாம். நம்ம வீட்லேயும் டின்னருக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பாடு. Thank you.